ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, இந்த நொடியில் நீ மிகவும் குழப்பத்தில் இருக்கிறாய். உன் மனமோ அளவுக்கு அதிகமான வேதனையில் இருக்கிறது. இந்த வேதனைக்கு ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் குடும்பம் ஒரு பெரிய பிரச்சனையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனையிலிருந்து உன் குடும்பத்தை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல முடிவு உனக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அந்த முடிவை எப்படி எடுக்க வேண்டும்? நீ எடுக்கும் முடிவால் உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகுமா என்ற பல பல கேள்விகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சரி, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னிடம் இல்லை. என்னால் இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை முடிப்பதற்கான ஒரு தீர்வை எடுக்க முடியாது. அதனால் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், அறிமுகமானவர்கள் என்று அனைவரிடமும் என் குடும்பத்தின் பிரச்சனைகளை நான் சொல்ல வேண்டும். அந்த பிரச்சனைக்கு தீர்வை அவர்கள் நிச்சயம் சொல்வார்கள். அந்த தீர்வை வைத்து என் பிரச்சனையை நான் முடித்து விடுவேன் என்ற ஒரு முடிவை நீ எடுப்பாய். ஆனால் மற்றவர்களிடமெல்லாம் ஒரு முடிவை வாங்கி வைத்திருப்பாய். ஆனாலும் உனக்கு அதிலும் குழப்பம் வரும். ஏனென்றால் நீ பத்து நபர்களிடம் கருத்துக்களை கேட்கும் பொழுது ஒவ்வொருவரின் கருத்தும் ஒவ்வொரு தோரணையில் இருக்கும். அதில் எந்த கருத்து சரி என்று உன்னால் முடிவெடுக்க முடியாது. அப்போதுதான் நீ அளவுக்கு அதிகமான குழப்பத்தை காண்பாய். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களில் எதை நான் பயன்படுத்துவது? எதை பயன்படுத்தினால் என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் என் மனதில் உள்ள பிரச்சனைகளும் தீரும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவர்களுள் பலர் என்னை பிடிக்காதவர்களாக இருப்பார்களோ? என்னிடம் நேரில் நல்லவர்களைப் போல நாடகம் போட்டுவிட்டு நான் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களாக இருப்பார்களோ? அவர்களின் முடிவை நான் எடுத்துவிட்டால் என் வாழ்க்கையில் அது பேராபத்தை ஏற்படுத்திவிடுமோ? இப்படி உன் மனம் அளவுக்கு அதிகமான குழப்பங்களை சந்தித்துவிடும். இது உனக்கு தேவையா தங்கமே? உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அதை உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை அதிகமாகுமே தவிர நிச்சயமாக குறையாது. ஒவ்வொருவரின் பார்வையிலும் ஒவ்வொரு கண்ணோட்டம் இருக்கும். அவரவர்களின் பாதை அவரவர்களுக்கு சரியானதாக இருக்கும். ஆனால் அந்த பாதை உனக்கு சரியானதா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஒருவருக்கு மனதிலும் சரி உடம்பிலும் சரி தைரியமும் பலமும் அதிகமாக இருக்கும். அவர்களிடம் போய் ஒரு மலையிலுள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டும், ஆனால் அந்த மலை ஏறுவது மிகவும் கடினம் என்று சொல்லும் அவர்கள் அந்த மலையை ஏறிவிடுவார்கள். அந்த மலையின் மேலுள்ள கோவிலையும் வணங்கி வருவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்திருக்கும். அதை வைத்து அவர்கள் மனதில் வலிமையில்லாத ஒருவரிடம் சென்று நீங்கள் அந்த மலை மீது ஏறி அந்த மலை மேலுள்ள கோவிலை வணங்கினால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று சொல்லும் பொழுது மனதிலும் உடலிலும் வலிமை இல்லாதவர்கள் அந்த மலையை ஏறும் பொழுது அவர்களால் நிச்சயம் ஏற முடியாது. அவர்களுக்கு உடலில் குறைபாடு ஏற்படலாம், ஏதாவது பிரச்சனை வரலாம். அதைத்தான் சொல்கிறேன், ஒவ்வொருவரின் கண்ணோட்டத்திலும் ஒவ்வொரு முடிவு இருக்கும். ஒருவருக்கு சரியான முடிவாக இருந்தால் அது மற்றொருவருக்கு தவறான முடிவாக அமைந்துவிடும். அதனால் எந்த ஒரு பொழுதும் உன்னுடைய முடிவுகளை நீதான் எடுக்க வேண்டுமே தவிர மற்றவரிடம் சென்று ஆலோசனை கேட்கக்கூடாது. ஏனென்றால் உன் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள், அது என்ன, இப்படி எல்லா விஷயங்களும் உன் மனதிற்குத்தான் தெரியும். உன் குடும்பத்தில் என்ன முடிவெடுத்தால் சரி என்று உன் மனதிற்குத்தான் தெரியும். அதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் போய் நீ ஆலோசனை கேட்டால் அவர்கள் எடுக்கும் முடிவு உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வாகாது. மீண்டும் அதிகமான குழப்பமான சூழ்நிலைக்கு உன்னை தள்ளிவிடும். புரிகிறதா தங்கமே? இனி உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு முடிவை நீதான் எடுக்க வேண்டும். நிச்சயமாக உன்னால் அது முடியும். முடியும் என்று நினைத்துப்பார், அது முடியும். முடியாது என்று நினைத்தால் அது நிச்சயமாக உன்னால் முடியாது. மனதில் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே வைத்துக்கொள். அது உன்னை உயரமான வழியில் அழைத்துச் செல்லும். எதிர்மறை எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். இனிமேல் உன் பிரச்சனைகளை நீயே பார்த்து கொள்வாய் என்று உன் சமயபுர அம்மா நான் நம்புகிறேன். இனி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உன் குடும்பத்திலோ அல்லது வெளியிலோ உன்னால் அதனை தீர்க்க முடியும். நிச்சயமாக நல்லது நடக்கும் தங்கமே. எதை நினைத்தும் குழம்பாதே, எதை நினைத்தும் கண்ணீர் சிந்தாதே, எதற்காகவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. மகிழ்ச்சியாக இரு, நல்லது நடக்கும் உனக்கு.